இரட்டை இலை சின்னம் தொடர்பான வழக்கில் வரும் இருபத்தி எட்டாம் தேதி விசாரணையை தொடங்கவுள்ள தேர்தல் ஆணையம் கே சி பழனிசாமி, புகழேந்தி உள்ளிட்ட மனுதாரர்கள் ஆஜராகவும் உத்தரவிட்டுள்ளது. அதிமுகவின் பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமியை தேர்வு செய்தது உள்ளிட்ட தீர்மானங்களை ஏற்கக்கூடாது எனவும், இரட்டை இலை சின்னம் தொடர்பாக உரிமையியல் நீதிமன்றத்தில் நடைபெற்று வரும் வழக்கு விசாரணை முடிவடையும் வரை சின்னத்தை எந்த தரப்புக்கும் ஒதுக்கக்கூடாது எனவும் அதிமுக முன்னாள் M P K C Palaniswami, Ramkumar Adithan, Pugazhendhi உள்ளிட்டோர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தனர். இரட்டை இலை சின்னம் தொடர்பான வழக்கில் தேர்தல் ஆணையமே விசாரித்து முடிவெடுக்க உயர்நீதிமன்ற இரு நீதிபதிகள் அமர்வு உத்தரவிட்டது. அதன்படி வரும் இருபத்தி எட்டாம் தேதி விசாரணையை தொடங்க உள்ள தேர்தல் ஆணையம் கே சி பழனிசாமி, புகழேந்தி உள்ளிட்ட மனுதாரர்கள் ஆஜராகவும் உத்தரவிட்டுள்ளது. நியாயமான விசாரணை நடக்கும் என நம்புவதாகவும் எதிர்மறையான உத்தரவு வந்தால் உச்சநீதிமன்றத்தை நாடுவோம் என்றும் புகழேந்தி கூறியுள்ளார்.
இதில் கஷ்டப்பட்டு இதுக்காக நான் பல வருஷம் ஓடாடி இருக்கேன். அப்புறமா யாராவது சொல்லுவாங்க பிஜேபி தலையிடுது அது இதுன்னு. எனக்கு நம்புகிறேன், நீதிமன்றத்தை நம்புகிறேன். டெ டெல்லி உயர் நீதிமன்றம் இங்கெல்லாம் போய் கேஸ் போட்டோம். ஆகவே உச்சநீதிமன்றத்தையும் நான் நம்புகிறேன். இதில் ஏதாச்சுன்னா உச்சநீதிமன்றத்துக்கு போவோம். ஏன்னு கேட்டீங்கன்னா ரொம்ப கிளியர் பாயிண்ட். உச்சநீதிமன்றம் மிக தெளிவாக ஒரே வரியில் சொல்கிறேன், உச்சநீதிமன்றம் மிக தெளிவாக சிவில் டிஸ்பியூட் எங்கே பெண்டிங் இருக்கோ அங்கே போய் முடிச்சுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கு. இடையில் நடைபெற்ற வழக்குகள்லாம் கணக்கில் எடுத்துக்க முடியாது, சுப்ரீம் கோர்ட் வயலேஷன் ஆகிடும்.